திருப்பூரில் உள்ள திரையரங்கில் பெண்களுக்கென பிரத்யேக முதல் காட்சி திரையிடப்பட்டது. இதனை நடிகர் சூர்யாவின் தங்கை பிருந்தா ஏராளமான பெண்களுடன் உற்சாகமாக கண்டு ரசித்தார். தொடர்ந்து அனைவரும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெண்களுடன் இணைந்து படம் பார்ப்பது மகிழ்ச்சியாக இருப்பதாகவும், ஏற்கனவே பாடல்கள் ஹிட்டான நிலையில் படமும் ஹிட்டாகும் என்று பிருந்தா தெரிவித்தார்.
First day first show, all women's show தனியாக ஒரு ஸ்க்ரீன் போட்டு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Very happy to be here. Hope you all enjoy the movie. So Kanima வந்து வேறு லெவலில் ஹிட் ஆயிருக்கு. அண்ட் கண்ணாடி பூவேவும் அந்த மாதிரி ரொம்ப நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஸோ இதுவே வந்து படத்துக்கு ஒரு நல்ல ஒரு சைனாக நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.